Namo Himalaya. How to start your meditation practice. எப்படி தியானம் ஆரம்பிக்கிறது? ரொம்ப பிகினர்ஸ் ஸ்டேஜுக்கு உண்டான மெத்தட்ஸை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. எடுத்த உடனே அப்படியே தாவக்கூடாது. இங்கேருந்து நான் இங்கே போய் நான் 100வது அடியில் விழுந்துருவேனா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. step by step போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரம் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் செய்கிற ப்ராக்டிஸை ஃபஸ்ட்டு ஒரு உறுதிமொழி நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் அதை டெய்லிக்கும் கண்டினியூ பண்ணுவேன். இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அது என்ன வேணால் என் வாழ்க்கையில் நடக்கட்டும், அது எந்த காரணத்துக்காகவும் நான் நிப்பாட்டவே மாட்டேன். அப்படித்தான் இருக்கணும். இந்த இது உங்களுக்கு டிட்டர்மினேஷன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களை சீக்கிரமாக வழி கொண்டு போகிறதுக்காக நான் சொல்கிறது. இதெல்லாம் நீ பண்ணுறியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உடம்பு சரியில்லைனாலும் சரி, இந்த பாதையில் போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அன்னைக்கும் நான் விட்டதில்லை. அதனால் தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டு உங்களோட ப்ராக்டிஸை விடவே கூடாது. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் தரிசனமே, அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படுறது. ஓகே, ஃபஸ்ட்டு முதுகுத்தண்டை ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். இப்படி என்னால் உட்கார முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல நான் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இப்பயும் திருப்பி சொல்கிறேன். ஒரு செவுரு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி உட்காந்து உட்காந்து நீங்கள் சும்மா உட்காரும் போதே அந்த மாதிரி உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் நேராக உட்கார ட்ரை பண்ணுவீங்க. இப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்கனால நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் இப்படி தான் உட்காந்துருப்பேன், நான் இப்படி தான் பேசுவேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியுதா? முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஈஸியாக போக முடியும். நீங்கள் கூனை போட்டு உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. அப்புறம் ரெண்டு காலையும் மடக்கி தான் நீங்கள் உட்காரணும். காலை நான் தொங்க போட்டு உட்காந்து நான் செய்வேன், கால் மேலே கால் போட்டு நான் செய்யலாமா, இதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ், அதெல்லாம் அது அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நீங்கள் கால் ரெண்டையும் மடக்கி, நம்ம இது எப்படி சொல்கிறது, இதை ரெண்டு காலையும் மடக்கி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் பண்ணுறது. இப்போ தான் அந்த டைனிங் டேபிள் வந்து கெட்டு குட்டிச்சோராக போயிடுச்சு நிறைய வீட்டில். இருந்தாலும் இந்த மாதிரி சாப்பிட்றதும் சரி நல்லது. இப்படி தான் உங்களுக்கு மெடிடேஷனும் நீங்கள் பண்ண வேண்டியது.
வேற என்ன, கீழே எங்கே உட்காருவீங்க? மூணாவது எங்கே உட்காரணும்? ஏதாவது ஒரு மேட் இருந்தால் பாருங்கள். இல்லை நான் ரொம்ப பிகினர், எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு போர்வையாவது, அது உங்கள் போர்வையாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த போர்வையோ அந்த மேட்டோ என்றைக்குமே யாருக்குமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? என்றைக்குமே அது யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த எனர்ஜி வந்து உங்களோட ஆற்றல் வந்து ஃபுல்லாக அதில் வந்து நீங்கள் பிகினராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மாஸ்டராக இருந்தாலும் சரி, அது வந்து உங்கள் எனர்ஜி வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். So you cannot easily share. So அது யார் உங்களுக்கு க்ளோஸாக இருந்தாலும் you never ever have to share that. தற்போதைக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லை, நான் இன்றைக்கே நான் அதை செய்வேன்னா ஏதாவது ஒன்று கீழே விரிச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு போர்வைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு போர்வை இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. அதை விரித்து அது மேலே தான் உட்காரணும். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு எப்படி எந்த திசையில் உட்காரணும்? நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, அதுவும் இந்த பிகினராக இருக்கிறவங்க அப்படின்றனால நான் சொல்கிறேன். இல்லை ஈஸியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் உங்களுக்கு ஈஸியாக ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்கிறனாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சூரியனை பார்த்து உட்காரணும். இப்போ எனக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு பின்னாடி தான் சூரியன் வந்து உதைக்கும். அதனால் நான் அவரை பார்த்த மாதிரி தான் நான் உட்காந்து நான் வந்து மெடிடேஷன் பண்ணுவேன். புரியுதா? அப்படித்தான் நான் உட்காந்து பண்ணுவேன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திசை பார்க்க முடியாத ஸ்டேஜு ஓகே, ஆனால் நீங்கள் அன்றாடம் நீங்கள் பண்ணக்கூடிய தியானத்துக்கு நான் சொல்கிற ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி இப்படி ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா, சூரியனை பார்க்குற மாதிரி உட்காந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேறு என்ன கேள்வி, வேறு என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது புதுசுனா தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற இடமா பார்த்து, அமைதியாக இருக்கிற தருணங்களாக பார்த்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஓரளவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ளைட்டாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், இல்லை நம்ம கோவிலெல்லாம் போய் பண்ணுறது இல்லையா, அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அமைதியான இடம் கண்டிப்பாக எந்த கோவிலுமே நம்மளுக்கு கிடையாது. அது சர்ச்சாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஆனால் அது பண்ண பண்ண உங்களுக்கு அது வந்துடும். பிகினராக இருக்கிறவங்க ஒரு தடு மாறுது, ஃபோக்கஸ் மிஸ் ஆகுது அப்படின்னா தயவு செஞ்சு அமைதியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்களால் ஃபோக்கஸை ஓரளவுக்கு பண்ணி கொண்டு வர முடியும்.
இன்னும் ஒரு விஷயம், லைட் இருக்கக்கூடாது. லைட்டை ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். யாராவது லைட் ரொம்ப வந்து இல்லை எனக்கு இருட்டுன்னா ரொம்ப பயம், எனக்கு அப்படிலாம் பண்ணால் பயமாக இருக்குது அப்படின்னா மேபி ஏதோ ஒரு சின்ன மைன்யூட் பல்ப் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் டக்குன்னு கண்ணை மூடும் போது இப்போ லைட் எல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னா கண்ணை மூடி நீங்கள் ஒரு ஒயிட் லைட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்க மாதிரி தெரியும். நான் சொல்கிறது நான் ஃபாலோ பண்ணதை தான் நான் சொல்லுவேன். நான் வந்து யாரோ சொல்கிறதெல்லாம் இங்கே கொண்டு வந்து நான் சொல்கிறது கிடையாது. What I followed in my life I'm telling you, I'm sharing with you. அது எப்பொழுதும் அப்படி தான். அதனால தான் சொல்கிறேன், லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக கூடும். அதில் என்ன விஷுவலைசேஷன் வருதோ உங்களால் அதை வந்து ஒருநிலைப்படுத்தி அதை பார்க்க முடியும், மேல் நோக்கி போக முடியும். ஃபேன் போட்டுக்கலாம்னா நீங்கள் ஃபேனை போட்டுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டு வந்து ஆஃபில் இருக்கணும். ஒரு க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட், அதாவது எப்படி சொல்கிறது, க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்னா உங்கள் யாரும் இல்லாத டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு என்விரான்மெண்ட் பார்த்துக்கோங்க. இது ஒன்று. அடுத்தது எந்த டைமில் பண்ணலாம்? எனக்கு என்னையே கேட்டால் மறுபடியும் நான் சொல்கிறது காலையில் தான். 3:30 அப்படி சொல்ல நினச்சிங்களா? இல்லை, 3:20, 3:20. 3:20னா நம்ம வந்து 3 மணிக்கே எந்திரிச்சிருக்கிறோன்றது கட்டாயம். 3:20க்கு நீங்கள் உட்காந்துருக்கணும். You should have started. So 3:18க்கெலாம் நீங்கள் வந்து செட் பண்ணிடணும். அலாரமை செட் பண்ணிட்டு அப்படியே உட்காந்திங்கன்னா ஒரு 3:40 வரைக்குமாவது பண்ண முடியும். இப்படி பண்ணணும். காலையில் பண்ணுங்க. இல்லை எனக்கு அப்படியெல்லாம் எந்திரிக்க முடியாதுன்னா மறுபடியும் சொல்கிறேன், இந்த பண்ண முடியாதுன்றவங்கெல்லாம் எதுக்கு இப்போ அப்புறம் எதுக்கு கேட்குறீங்க, எதுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க? வேறு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் போய் பாருங்கள். டைம் ரொம்ப கம்மியாக இருக்குப்பா, அதனால தான் திருப்பியும் சொல்கிறோம். நீங்கள் வந்து 6 மணிக்கு மேலே போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது இது எப்படி இருக்குன்னா, நான் ரொம்ப பேசஞ்சர் ட்ரெயினில் போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் போக வேண்டிய ட்ரெயின், இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் சீக்கிரமாக போகணுன்னா எக்ஸ்பிரஸை பிடிப்பீங்களா இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் போய் நீங்கள் பிடிக்க போகிறீங்களா? I will leave it to your decision. அதனால் தயவுசெஞ்சு கொஞ்சம் காலையில் 5 மணிக்காவது எந்திரிச்சு பண்ண ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோக்களவு நீங்கள் சீக்கிரமாக பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்து சேரும். காட்ஸ் எனர்ஜி, கிரியேட்டர்ஸ் எனர்ஜி அந்த டைமில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அந்த டைமில் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறது? அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசணும். ஸோ இந்த டைமில் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அப்படிலாம் டைம் இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அதுவே உங்களை வந்து வழி நடத்தும். இதுவும் ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ நேரம் பண்ணுறது அப்படின்னு இருக்குது. எவ்வளோ நேரம் பண்ண முடியுதுன்றது ஃபஸ்ட்டு நீங்களே உங்களுக்கு பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக நான் வந்து கண்ணை விழிச்சிடுறேன், என்னால் இருக்க முடியல அப்படின்னா அலாரம் செட் பண்ணுங்கள். அலாரம் செட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 10 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? 10 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ காலையில் எழுந்திரிச்சு நான் 10 மினிட்ஸ் வந்துட்டு நான் பண்ணிவிட்டு நான் தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க, சரி பரவாயில்ல, ஆக்சுவலாக தூங்கக்கூடாது தான், தியானம் பண்ணிவிட்டு தூங்கக்கூடாது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் பண்ணிவிட்டு நான் தூங்குவேனான்னு கேட்டால் தூங்கக்கூடாது தான். திருப்பியும் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து வேறு வேறு ஃப்ரீக்வன்சியில் நீங்கள் போய் மாட்டிடுவீங்க. இப்போ அதெல்லாம் சொன்னால் ரொம்ப குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும். தற்போதைக்கு ஒரு வாரத்துக்கு வேணாம், 7 நாட்களுக்கு வேணால் நீங்கள் தூங்கிக்கோங்க. எப்படியும் கண்டிப்பாக 8வது நாள் 9வது நாள் உங்களை நீங்களே வந்து நம்ம தூங்கக்கூடாதுன்ற தருணத்துக்கு நீங்களே உங்கள் மென்டாலிட்டி மாறிடும். அதனால தான் உங்களுக்கு அந்த ஒரு 7 நாள் நான் டைம் தரேன். பரவாயில்ல, எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு பண்ணிவிட்டு திருப்பி வேணால் தூங்கிக்கோங்க. 8வது நாள்லேருந்து கண்டிப்பாக அதுக்கப்புறம் தூங்கக்கூடாது. ஓகேவா? சரி, எவ்வளோ நேரம் பண்ணுறது அதுக்கு தான் சொன்னேன். 10 மினிட்ஸ் ஒரு அலாரம் வச்சு ட்ரை பண்ணுங்கள். அது அப்படியே கொஞ்சம் 20 மினிட்ஸாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் your self. Okay, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு இட்லி சாப்பிட்றீங்க, நாளைக்கு ஒரு 1.5 இட்லி, அதே மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இதுவும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை ஆரம்பித்து விட்டீங்கன்னா போதும், அதுவே உங்களை கூட்டு போயிடும். அடுத்து வேறு என்ன ஒரு சாதாரணமான ஒரு கேள்வினா, எல்லாமே நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு தான் சொல்லணுமா? முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் சொல்லலை. மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாம் okay. You should know to protect your energies. இது வந்து ஒரு பிளானட்ரி சிஸ்டம் வந்து மாறுது அப்படின்றப்ப மட்டும்தான் வந்து நீங்கள் உங்கள் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு கிடையாது. அப்படி இல்லை, எல்லா டைமுமே நீங்கள் உங்கள் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ண தெரியணும். சரிங்களா? இது வந்து எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் இப்போ மெடிடேஷன் பண்ணும்போது நிறைய ஆற்றல்கள் இங்கே இருக்குது. அதனால் எந்த ஒரு கரெக்டாக நீங்கள் போகணும் அப்படின்னா you should know how to protect your energy. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன், நல்லா கவனமாக கேளுங்க. இப்படி தேய்ங்க, ஓகேவா? இப்படி தேய்ங்க. இப்படி தேய்ச்சிட்டு இப்படி தட்டினீங்கன்னா ஒரு வளையத்துக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணணும். நீங்களாவே யோசிக்கிற மாதிரி, ஒரு பிரமிக்கிற மாதிரி இப்படி பண்ணிக்கணும். விஷுவலைசேஷனாக தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களாவே யூகிக்கிற மாதிரி எப்படி இப்படி தேய்ங்க. தேய்ச்சிட்டு இப்படி பண்ணிங்கன்னா ஒரு வளையத்துக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி போயிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். புரியுதா? So okay.
இது வந்து எப்படின்னா, இது ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதிரியெல்லாம் பயப்படுறீங்க அந்த மாதிரி. இதெல்லாம் யாருக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் நான் பண்ணுறது இல்லை. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த இருட்டில் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணால் எனக்கு பயமாக இருக்குது. சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு டக்குன்னு உங்கள் ஆர்டர் உங்களை எனக்கு தெரியாது, சரியா? அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏதோ ஒன்று இருந்தாங்க மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத விட ப்ரொடெக்ஷன் is always essential இல்லையா? அதையும் சேர்த்து தானே உங்களுக்கு நான் சொல்லணும். அது யாரும் அந்தளவுக்கு சொல்கிறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் திருப்பி சொல்கிறேன், ப்ரொடெக்ட் பண்ணி விட்டுட்டு போங்கன்னு சொல்கிறேன். அப்போ உங்களை எதுவும் இது பண்ணாது, நீங்கள் பாட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம்.